கேப்டன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க மனிதராக உயர்ந்து பசியோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டிருந்தவர். என் போன்றவர்கள் அருகிலிருந்தே அதை நாங்கள் பார்த்தவர்கள்.
ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்ததில்லை, கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கு கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீக்குளிச்சு சாக வேண்டியதா. தமிழனுடைய தன்மானத்திற்கு வந்த பெரும் சோதனையில இது ஒன்று.
அவரால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அழிந்தவர்கள் என்று ஒருவர் கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
எந்த ஆறுல தண்ணி வரலைன்னா என்ன, டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? ஏன் நீ முதலமைச்சராங்க? என் கல்யாண மண்டபத்தை இடிச்சுட்டாங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலையை போறதுக்கு நாடு இரு பக்கம் இருக்கிற லட்சக்கணக்கான வீட்டை இடிச்சுட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நாள் முதலமைச்சராக்கி நிறுத்தலாமா?
ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி, நம்ம ஐயா சகாயம் அவர்களினுடைய மறு உருவம் தான் நமது கேப்டன் அவர்கள். என்னங்கடா, நான் ஐயாட்ட சொல்லி மேல மான